வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ப்ரோமோ த்ரீ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து சும்மா அடிதடி அமர்க்கலம் வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அடிச்சு தும்சம் பண்றாங்க அப்படிங்கிறது தான். ஸோ யார் யாரெல்லாம் உள்ள போக போறா, யார் யாரெல்லாம் வெளியே வர போறா அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே நேரத்தே சொல்லிட்டோம். கேப் டாஸ்க்கு இதை வின் பண்ணது பிக் பாஸ். இன்னைக்கு இது ஒரு டாஸ்க்கு தான், நாளைக்கும் ஒரு டாஸ்க்கு தான். வெள்ளிக்கிழமை சும்மாவே இருப்பாங்க, சனிக்கிழமை தான் வந்து பல்ஸு கோயில் கடை வருவாங்க, அதுக்கடுத்து தான் கேம் மாறும். இன்னும் மூணு நாள் நான் ரிப்பீட் நான் சொல்றேன் பாருங்க. காலைல மதியானம் வரைக்கும் பார்வதி திவாகர் கண்டென்ட், மதியானத்துக்கு மேலே டாஸ்க், டாஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிராசரி அது இதுன்னு எடுத்து போய் பண்ணுறது இப்படியே போயிடும். ஸோ ஒரு பிடிப்பே இல்லாமல் போயிட்டு இருக்கு பிக் பாஸ் அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்றீங்க, எவ்வளோ பேருக்கு போர் அடிச்சிருச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்க. ஸோ என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா லக்ஸரி வீட்டில இருந்து நம்ம பிக் பாஸ் இதுக்கும் கேப் டாஸ்க். ஒரு கேப் இருக்குல்ல, அதை வந்து நடுவில் வச்சிருவாங்க. அதை ஓடி போய் நீங்கள் எடுத்துட்டு போய் ஒரு இது மாதிரி ரெட் கலர்ல ஒரு மேடை மாதிரி இருக்கும், அங்கே போய் நீங்கள் நின்றுக்கணும். நின்றுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்கணும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அங்கே போய் நின்று போடணும் அந்த இது மேலே, அவ்வளோதான். அவங்க அடிச்சு தூக்கிட்டு எவன் வந்தாலும் சரி அடிச்சு தூக்கிட்டு அந்த மேடை நின்று கேப்பை போடணும். இதுதான் வந்து டாஸ்க். இதுல எப்படிலாம் விளையாட போறாங்க, என்ன மாதிரிலாம் பண்ண போறாங்க, என்ன டைமென்ஷன் விளையாட போறாங்க அப்படிங்கிறது தான் சாராம்சம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் ஜெயிக்க போறாங்க யார் தோக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன பிக் பாஸ் ஹவுஸ் தான் ஜெயிக்க போறாங்க, அப்புறம் என்னத்துக்கு நீ வந்து சொல்ற அப்படின்றீங்களா? கரெக்டு தான், கரெக்டு தான். என்ன பண்ண சொல்றீங்க, நம்மளும் சொல்லணுமா இல்லையா? ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கா இது வந்து பிசிக்கல் டாஸ்க் அப்படின்றதுனால எல்லாருமே வெயிட்டா பெரிய தலைகளா இறங்குதுங்க. ஓகேவா, பெரிய தலைங்க எல்லாரும் இறங்குதுங்க. கமருதீன் இறங்குறாப்புல, இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெப்ஜே இறங்குறாப்புல, அடுத்து துஷார் இறங்குறாப்புல. இந்த மாதிரி டாஸ்க் பீஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இறங்கி சும்மா சம்பவம் பண்றது ரெடி ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ பாரு உள்ள வந்து இல்லை, ஓகே. அதனால பிபி ஹவுஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த பொருட்காட்சியெல்லாம் வந்து மீதமான பொருள்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அதை வச்சு அடுத்த வருஷம் பொருட்காட்சி ஓப்பன் பண்ணுவாங்க கடையெல்லாம். இந்த கப்பு மிச்சமா இருக்கும், அதெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு மிக்சி கிரைண்டர் இதெல்லாம் வந்து பழசா இருக்கும், அதெல்லாம் எடுத்து எடுத்து வச்சு ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பழசா பிக் பாஸ் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வச்சு எப்பயோ போட்ட கேப்பு போல இது நாலாவது சீசன்லயே ரெண்டாவது சீசன்லயே போட்ட கேப்பு, அந்த கேப் எடுத்துட்டு வந்துட்டு இங்க வந்து வச்சிடறாங்க. அந்த மேடை கூட வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இதுல வந்து தூசி தட்டி, அது பாருங்க பின்னாடி எல்லாம் தூசி இருக்கு, நூலாடெல்லாம் இருக்கு கீழே, நூலாடை எல்லாமே இருக்கு. அதை வந்து தொடச்சி சந்திரமுகி இது மாதிரி தான் உள்ள போட்டு வச்சிருந்த செட் ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் தூக்கி கழுவி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்காங்க. அதுல லைட்லாம் எரியும், அது கூட இப்ப லைட் எரியல, உள்ள குண்டு பல்ப் போயிடுச்சு. அதை மாத்துறது கூட பிக் பாஸ் வந்து காசு இல்லை. ஸோ யாருக்காவது வந்து பிக் பாஸ் செட் ஈவி போக போனீங்கன்னா ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டு போங்க. ஓகே, ஸோ அதனால அது வந்து கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இதாக தான் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் பிக் பாஸுக்கான இந்த டாஸ்க். எப்படி வேற லெவலா டாஸ்க்னா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கறது புரியுதுல்ல. அது மாதிரி டீமா போறானுங்க, பயங்கரமா ஆடுறானுங்க. துஷார் வினோத் அடிச்சு உருள்றானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்முருதின்லாம் உள்ள இறங்கியிருக்காப்புல, வியானா உள்ள இறங்கி ஓடுது, ஆக்சுவலாக வெளியே நிற்கிது, உள்ள ஓடுதான்னு தெரில. கலையரசன் போயிருக்கான், கலையரசன் வியானா ஜட்ஜா என்னன்னு தெரில, இன்னும் கரெக்டாக நம்ம வந்து பார்க்கல, அதை பார்த்துட்டு நான் அடுத்து தெளிவாக போகிறேன். ஆனால் துஷார் போட்டு சம்பவம் பண்ணுறேன், உள்ளே போய் எல்லாத்தையும் அவுத்து விட்ருவான் போல. ஆ என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அடிச்சு நகர்த்துறேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதை மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போகுதுங்க. ஆ நீ என்ன இங்கே டாஸ்கில் இருக்க அப்படின்ற மாதிரி அடிச்சு நகர்த்த வேண்டியதான் அப்படிங்கிறது தான். சரி, வேற என்ன வேற என்ன நீங்க தூக்கி போட்ட இடத்துல தான் நானும் இருக்கேன். உள்ள வழக்கம் போல ரெட் கார்டு கொடு, நான் அடிச்சுட்டு போயிடுவேன், உன்னை நாக் அவுட் பண்ணிடுவேன் எஃப்ஜே. இந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அருமையா பேசிட்டு கடைசி வந்து அடிச்சு நகர்த்துறதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம் பாருங்க. ரம்யா வேற போயிருக்கு, கிளி கிளி அந்த கிளி கிளிப்பா அவ வேற. ஆஹ் மதக்கார கிளி வெளியே விட்டாங்க பாத்தீங்களா. விக்ரம் எழுந்துட்டான், என் தலைமையில நீங்க வாங்க நான் ஜெயிச்சு கொடுக்குறேன் அப்படின்னால ஜெயிச்சுட்டான் ஐயா, ஜெயிச்சுட்டான், பிக்பாஸ் டீம் ஜெயிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். ஸோ எஃப்ஜே போட்ட அந்த கத்துக்கு, திவாகர் பண்ண அட்ராசிட்டிக்கு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சபரி கத்துன கத்துக்கு அப்படியே வந்து தாலாட்டு பாட்டு போவார் விஜய். விளக்கு மாமா வந்துட்டு, விளக்கு மாமா விளக்கு மாமா என்ன செய்வீங்கோ, நான் வந்து உம் அவ்வளவுதான். ப்ரோ நீங்க தான் நேற்றே சொன்னீங்க எப்படி, அதான் நாங்க அஃபீஷியல்ல ஒருத்தனை வச்சிருக்கோம்லங்க, ஓட்டு ஓட்டு பாக்குறதுக்கும் அப்புறம் வந்து டாஸ்க் சொல்றதுக்கும் ஒருத்தன் இருக்கான் நம்ம ஆளு. அவன் வந்து கரெக்டாக சொல்லிட்டான், நான் முந்தா நேரத்தே சொல்லிட்டேன் சூப்பர் டீலக்ஸ் ஜெயிப்பாங்கன்ட்டு. சரியா, டாஸ்க் கூட சொன்னேன்னு நினைக்கிறேன், மூணு டாஸ்க் கூட சொல்லியிருப்பேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீ கேப் டாஸ்க் நேற்றே சொல்லியாச்சு, ஜெயிச்சது பிக் பாஸ் ஹவுஸ்ன்னு சொல்லியாச்சு, அவ்வளோதான். வேற என்ன இதுல என்ன சுவாரஸ்யம் நம்ம அடக்க முடியும்? இது அப்படியே அறுத்து தள்ளுற ஒரு டாஸ்க்கு, நம்ம சுவாரஸ்யத்தை அடக்கி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்குள்ள அப்படியே வச்சுட்டு இருக்கிறது. ஆனா போங்க பாஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆ நீங்க எப்படி பாக்குறீங்க இது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஓகே, இதுல போட்டினா போட்டி, அப்படிப்பட்ட போட்டிங்க எல்லாம் போட்டின்னோடனே ஒழுங்காயிடுறாங்க. ஆ நான் வரேன்றான், சேவிங் பண்ணது குளிக்கிறது எல்லாம் மறந்துட்டாங்க. ஜாலியா வந்து பாத்தீங்க அப்படின்னா விளையாண்டுட்டு இருக்காங்க. வாங்கடா விளையாடுவோம்டா வாங்கடா அப்படின்னா அந்த வீட்டுல வேற இல்லை இல்லைங்க. இப்போ நானா இருந்தா ஒரு காரு பேட்டரி கார்லாம் வாங்கிட்டு போய் ஓட்டிட்டு இருப்பேன் பிக் பாஸ் வீட்டில், அதையும் விட மாட்டாங்க. இப்போ என்ன பண்றது, இப்போ ஃப்ரீ டைம் என்ன பண்ண முடியும்? இப்போ மொபைலும் இல்லை, நியூஸ் பேப்பர் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஹவு ஒரு நியூஸ் பேப்பராச்சும் போடலாம். காலைல டீ குடிக்கும்போது நியூஸ் பேப்பர் அப்படியே குடிச்சிட்டு ஒரு ten minutes news paper time அப்படின்னு மாதிரி வச்சிங்கன்னா ஆள் ஆளுக்கு போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு வருவான். இந்த மாதிரிலாம் யோசிக்கவே மாட்டானுங்கப்பா. ஆ ஃபோனை கால் அப்படின்ற மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு பேசலாம் ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி, அதுக்கு ஒரு டாஸ்க் வச்சு ஒரு ஃபோன் பண்ணலாம். சரியா, நியூஸ் பேப்பர் பத்து நிமிஷம் படிக்க வைக்கலாம். ஒரு ஃபோன் பண்ணி ஒரு டாஸ்க் ஒரு ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போடலாம்.
ம் ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இவங்க என்னன்னா விளக்க பிடிச்சிட்டு இருக்காங்க, விளக்கு மாமா அப்படின்ட்டு. சரி, விஜய் சேதுபதி வரலையாமே, இங்கே ஷூட்டிங் இருக்கான் டிசம்பர் மாசம் அவருக்கு. தெரியுமா தெரியாது? நியூஸ் கேள்விப்பட்டீங்களா இல்லையா? டிசம்பர் மாசம் விளக்கு மாமாவுக்கு வந்து கொஞ்சம் ஷூட்டிங் இருக்கான். அதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கொஞ்சம் கால் ஷீட் அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொடுப்பாரு போல தெரியுது. ஸோ ஒரு நாள் ஷோ வந்து வேற யாராவது பண்ற மாதிரி ஒன்னோ ரெண்டோ நாள் சொன்னாங்க. அந்த ரெண்டு நாள் வந்து பாத்தீங்கன்னா யாரோ பண்ண போறாங்களாம். ஓகே, ஸோ அந்த ரெண்டு நாளா மூணு நாளா வச்சுக்கோங்களேன். அது டிசம்பர் மாசத்துக்கு இப்பயே போட ஆரம்பிச்சிட்டாங்க. யார் யார் வர போறா? kamalhaasan இவர் போறதுக்கு டேட் இல்லாத kamalhaasan வருவாரா? கிளிப்பர் அவர் என்ன வேலை வெட்டி இல்லாம இருக்காரு? எனக்கு தெரிஞ்சு யாரோ வர போறான். நீ நான் கோபிநாத் விட்டு மேட்ச் பண்ணி நினைக்கிறேன். சார் நீங்க எப்ப நீ நானா சார்? எப்ப சார் நீ நானா உங்களுக்கு ஷோ எப்ப? ஓகே, ஆமா சார், சாட்டர்டே தானே பண்றீங்க நீ நானா? இங்க ஒரு நாள் சண்டே வந்துட்டு போயிருங்க. இல்ல சாட்டர்டே நீங்க வந்துட்டு நீ நானா சண்டே சுட்டு வச்சுப்போமா? ஓகே தானே சார்? ஒரு நாள் சார் அட்ஜஸ்ட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. <laughs> பிக்பாஸ் ஏண்டா பிக் பாஸ்ங்கிறது எப்படிப்பட்ட ஒரு ஷோ? இதை கொண்டு போய் இவனுங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரம்யா கிருஷ்ணனா ரம்யா கிருஷ்ணன்லாம் இப்போ வரமாட்டாங்க. அவங்க இப்போ சென்னையிலே இல்லை அவங்க. அதனால என்ன ஃபிளைட் போட்டு வர வச்சிடலாம்ங்களா? ஆமா, ஃபிளைட் போட்டு வர வச்சிடலாம். திவாகர் கருத்து கனி வயசு எஃப்ஜே லவ் அப்புறம் ஐயோ என்னத்த ரொம்போல ஒண்ணுமே இல்லைனாலும் அதை பற்றி பேசி அரை மணி நேரம் லைவை கொண்டு போகும் திறமை உங்களுக்கு தான் இருக்கு. ரொமோக்கெல்லாம் அரை மணி நேரம் இருக்க மாட்டேங்க, பத்து நிமிஷம் தான் இருப்பேன். செந்தில்குமார் பத்துல இருந்து பன்னெண்டு நிமிஷம் இருப்பேன். எபிசோட் ரிவ்யூ தான் நாற்பது நிமிஷம் இருப்பேன். ஏன் எல்லாரும் ஒன்றரை மணி நேரம் உட்காடுறாங்களா? அவங்களாம் கேட்க மாட்டீங்க. நல்லா தர்பூசணி மூலம் மாதிரி உட்காந்துக்கிட்டு ஒரு ஆங்கரை போட்டுக்கிட்டு உட்காந்து தான் இருக்காங்க அப்படியே சட்டி மாதிரி. அவங்கெல்லாம் ரிவ்யூ வரான். ஆ உட்காந்து எவனா கேள்வி கேட்டிருப்பான், அப்படியே உட்காந்துக்கிட்டு பதில் சொல்றது வந்து ரிவ்யூவரா? ரிவ்யூவர்னா உள்ள இறங்கி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுங்க. நீங்க வேற உட்காந்துட்டு ஒருத்தர் கேள்வி கேட்பாங்க, அப்படியே உட்காந்துட்டு ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு உட்காந்துருப்பாங்களாம். மூஞ்சி மாறியும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன ரிவ்யூ அது பேரு? ஜண்டாவா? ஏங்க ஜண்டா போக மாட்டாருங்க. ஜண்டா வேற லெவல் பண்ணுவாப்புல. ஃபேட்மேன் தாக்கப்பட்டார், அவருக்கு நான் தாக்க போறேன்? ஏங்க அவர்லாம் பெரிய ஓஜி ரிவ்யூ இருங்க, நான்லாம் அவரை தாக்க முடியுமா? அவர் கிடையாதுங்க, நான் வேற பத்தி பேசிட்டு இருக்கேன். தருண் வேற ஆளை பத்தி பேசிட்டு இருக்கேன். அவர்லாம் எவ்வளவு பெரிய ஆளு மனுஷன், பெரிய ஆளப்பா அவரு, கை கொடுங்க பெரிய ஆள். சரத்குமாரா? சரத்குமார் இப்ப டியூட் படம் நடிச்சிட்டு இருக்காரு. வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அவருக்கு இல்லை. அபி, அது யார் அபி? அபினா யாருங்க? அபியா? அபின்னு ஒரு ரிவ்யூவரா? யாருங்க அது? நான் கேள்விப்பட்டதான் ஃபேட்மேன் ஜோ மைக்கிள். அபியா?
ஓ இவங்க யுகேந்திரன், ஆ அது மாலினில யுகேந்திரன் ஒய்ஃபு. அபி யாரா? அபிஷேகா. சுரேஷ் என்னடா அவனுக்கு பைத்தியம் முடிஞ்சிச்சா எங்களுக்கு? அமிர்தா டாக்டர்னா அமிர்தா யாரு? அபிநய அம்மான்னு சொல்லிடுறாங்களா? டேய் அந்த உடனே ஒரு இதுல தொழுசோலை கலாய்ப்பாங்க, வெயிட்டா இருக்கும், பயங்கரமா இருக்கும். இவர் தான் செல்வராகவன் தம்பி தனுஷ். செல்வராகவன் யாரு? அவர் தான் கஸ்தூரி ராஜாவோட பையன். கஸ்தூரி ராஜா யாரு? தனுஷோட அப்பா. தனுஷ் யாரு? செல்வராகவனோட தம்பி. செல்வராகவன் யாரு? கஸ்தூரி ராஜாவோட அப்பா. ஐயோ முருகா. செல்லப்பிள்ளை ஓ பிரியங்கா, எனக்கு ஆரிய போடுங்க ஹோஸ்டா போட்டு கரெக்டா இருக்கும். அட்லீஸ்ட் வின்னருக்கு ஹோஸ்டா போறதுக்கு ஒரு தகுதி இருக்குன்னா அது ஆரிக்கு இருக்கு. ஆரி வரட்டுமே, ஆரி வந்தா கொஞ்சம் நல்லா அதை எடுத்துட்டு போவாருன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. யாருக்கெல்லாம் அப்படி தோணுது ஆரி வந்தாருன்னா? திவாகருக்குலாம் அவர் தான் கரெக்டா இருக்கும். அது ஒரு ஷோல ஏதோ திவாகருக்கு பண்ணாரம் போல. அனுராதா டாக்டர் தெரியாதுங்க, ஏபி கேமிங் சத்தியமா தெரியாதியா. இந்த வீக் சர்ப்ரைஸ் டபுள் எவிக்சன். ஆரி வந்தா அந்த நாட்டம் நாரிடும். ஆரி பர்ஃபெக்ட். ஆரி ப்ரோ செம்மையா பண்ணுவார் bro. Yes, who vote for Aari? ஒரு போல் வைப்போம் வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனல்ல போல் வச்சு. போல் வைப்போம் வாங்க. போல் போல் போல். என்னடா போலே காணோம். அட வெங்காயங்களா. ஆ start a poll. Aari host yes or no போட்டு விடுங்கப்பா, போட்டு விடுங்கப்பா, போட்டு விடுங்கப்பா, போட்டு விடுங்க. சேதுபதி விளக்கு விளக்கு மாமா வந்து நம்ம வேணாம்னு சொல்லிடலாம். பாலா போட நல்லா இருக்குமா? எதுக்கு எல்லாம் உருப்படாம தெரிவாங்க உள்ள. தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை. தனலட்சுமி விடுமானா? தனலட்சுமி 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 விடுவோமா? தனலட்சுமி தனலட்சுமி. ஆரிக்கு எண்பத்தி மூணு சதவீதம் வந்திருக்கா, பரவாயில்ல. ஐம்பத்தி நாலு ஓட்டு தான் போட்டிருக்கீங்க. ஏங்க நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் இருக்கீங்க, ஓட்டை போடுங்க. ஓட்டு போடுறதுக்கும் கஷ்டமா? அது என் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு போயிடும் அவன். கிளியா அவன் எதுக்கு சாமி சாமின்னு அவரும் சண்டையை ஓடிட்டு இருப்பாரு. அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. கிளி வேலைக்கு ஆகாது. விளக்கு மாமா வேண்டாம், மிஸ்கினை போடுங்க. மிஸ்கின் ஓகேவா? சரி, அதை பத்தி ஸ்பெஷல் விவாத மேடையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அமைப்போம். நம்மளை கண்டஸ்டண்டா எடுக்க மாட்டாங்க, இதுல ஹோஸ்ட் வேற. உங்களுக்கு ஆசை ஆசை கண்டஸ்டாக உள்ள எடுக்க மாட்டாங்க, ஹோஸ்ட் வேற. நமக்கு டாப் ஆயில் அசீமா, அசீம்லாம் இருந்தா அவ்வளவுதான். அவன் கண்டஸ்டண்டா இருந்தாலே ஹோஸ்ட் மாதிரி இருப்பான். ஹோஸ்டா போட்டா அவ்வளோ திங்கு திங்குன்னு ஆடுவானே, வேற லெவல்ல ஆடுவானே. ஐயோ ஆத்தாடி ஆத்தா மகராசி திரிசூலி அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். சீமான போடலாமா?
மிஸ்கின் போர் அது நான் முதலே சொன்னேன், கேட்கவே மாட்டீங்க. மிஸ்கின்லாம் வந்தாருன்னா எஃப்ஜே கிழிச்சிருவாப்புல. ஆரி தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா போன வட்டம் அந்த சீசன் ஃபோர்ல அன்பு ஒன்று இருக்கு, அங்க ஒன்று யார் அது அர்ச்சனான்னு ஒருத்தவங்க இருந்தாங்களா, அவங்கள போட்டு அடிச்சார்ல. எனக்கு தெரிஞ்சது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். What you think guys? What you think? Okay, wait பண்ணி பார்க்கலாம். நிசா கேங். ஓகே, சரி, லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நைட் எபிசோட் ரிவ்யூல சந்திப்போமா? நைட் சந்திப்போம். பாய். சரி, பாய் பாய். பிரதீப் ஆண்டனி, இப்போ ஸ்டாலின்.